வெற்றிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைவே ஓரத்துலேயே இருக்கிற சாய்பாபா கோயில்னு சொல்லி உள்ளே வந்தோம். ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா நவகிரகம், கற்பகநாதர், ஆஞ்சநேயர் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிமூல விநாயகர் இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் மயில் வாகனத்தோட வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை காட்சி தராங்க. இவ்வளோ சிறிய கோவிலில் ஒரு 50க்கு 50 தான் இருக்கும். இத்தனை வழிபாடுகளும் இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த கோவிலுக்கு நான் எதிர்பார்த்து வரல, நான் சாய்பாபாவை தான் எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் அவர் வந்து வியாழக்கிழமை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியுன்ட்டாங்க. சரி, பரவாயில்ல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கற்பகநாதனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கதிர்வேலா கற்பகநாதரே போற்றி போற்றி என்று சொல்லி குளிச்சுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் ஐயர் வந்து பூஜை பண்ணார், பிரசாதம் கொடுத்தாரு, சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு குளிச்சுட்டு ஓய்வு எடுக்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. என் அப்பன் முருகன் தந்த பரிசு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கற்பகநாதருக்கு அரோகரா அரோகரா.